இங்கே அறக்க தெரியாமல் அறுத்து கையை அறுத்துக்கிட்டாக்க கஷ்டமாக இருக்கும்.
ம்.
பத்து பேர்த்த ஆரோக்கியமாக வச்சுருக்கிறேன். பதினஞ்சு வருஷம் ஆகுது இந்த செடி. இது வந்துட்டு மூணு மாதத்துக்கு ஒரு டைமு.
காசு கொடுத்துட்டாங்களா அவங்க?
உங்கள்கிட்ட காசு வாங்க முடியாதா? தூக்கி ஒரு முன்னாடி போட்டுட்டு போக வேண்டியதுதான்.
என்ன மாமா, நானும் அறுக்கிறதுக்கு வரட்டா?
இல்லை ஜான்சி, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.
ம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு கட்டு வரும்.
ம்.
இன்னொரு மூணு கட்டு தான் நான் அறுத்துட்றேன்.
ம்.
நீ அள்ளி வைக்கிறதுக்கு மட்டும் அள்ளி வைக்கிறதுக்கு மட்டும் வந்தீங்கன்னா போதும். ஐயோ, ரெண்டாவது கட்டையும் பேத்துக்கிச்சு. அள்ளி வைக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் வா, பார்த்துக்கலாம்.
ம். சரி மாமா, அப்போ நான் அள்ளி வைக்கிறதுக்கு மட்டும் வரட்டா?
ஆமாம், ஏன்னா இங்கே அறக்க தெரியாமல் அறுத்து கையை அறுத்துக்கிட்டாக்க கஷ்டமாக இருக்கும்.
ம். ம்.
நானே அறுத்துறேன். அறக்கத்துலாம் ஒரு வேலை இல்லை.
மாமா, உன் கூட படித்தவங்களாம் ஐடி கம்பெனிலையும் டாக்டராகவும் சாராகவும் வேலை செய்கிறாங்க. நீ மட்டும் ஏன் மாமா இவ்வளோ கஷ்டப்படுற?
ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க நாம் தான் சாப்பாடு போடணும். டாக்டர்னா நோவு வந்தவனுக்கு ஊசி போடுவான். நாம் நோவு வராமலே தடுக்கிறோம். அப்போ நாம் பெரியவங்களா, டாக்டர் பெரியவனா? நம்ம படிச்சுட்டு போய் ஏசியில் உட்காந்துருந்தா தான் இப்போ வேலையா? இது இயற்கையான காற்று வருது. கருவேப்பிலை காற்று எவ்வளோ நல்லது தெரியுமா? நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். பத்து பேர்த்த ஆரோக்கியமாக வச்சுருக்கிறேன். நான் எதுக்கு கவலை பண்ணோம்? இந்த கருவேப்பிலை நட்டு ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுது இந்த செடி நட்டு.
ஆ, பதினஞ்சு வருஷம் ஆகுதா?
ஆமாம்,
ஓ.
இன்னும் வந்து ஒரு இருபது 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 இருபத்தஞ்சி வருஷத்துக்கு இருக்கும்.
அப்புறம் நம்ம ஆயுசு ஃபுல்லாக இருக்கும் சொல்லப்போனால்.
சொல்லப்போனால் அவ்வளோ நாளைக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்கு இருக்கும். அதுக்கு மேலே வந்து அந்த வளர்ச்சியோட தன்மை கொஞ்சம் குறைஞ்சிரும்.
ஆ.
இன்னொரு இருபது வருஷம் நம்ம பார்த்துக்கலாம்.
ம்.
என்ன ஒன்று, ஒரு சில நேரங்களில் விலை போகுது.
ம்.
கடையில் போய் கேட்டால் ஒரு கொத்து தப்பர் இவ்வளோ பெரிய கொத்தே வந்து பத்து ரூபா தான் சொல்லுவோம், பத்து ரூபாய்க்கு தருவோம்.
ம்.
ஆனால் இங்கே நம்ம ஒரு கிலோவே இருபது ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க. ஒரு கிலோ நகை தப்பர் இவ்வளோ இருக்கும்.
ம்.
இதுதான் வந்து ஒரு கிலோ.
ம்.
இவ்வளோ கருவேப்பிலை வந்து நம்மள்ட்ட வாங்குறது வந்து பத்து ரூபாய்க்கு வாங்குவாங்க, இருபது ரூபாய்க்கு வாங்குறாங்க.
ம். மாமா, எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் இந்த கருவேப்பிலை அறுக்கிறது?
இது வந்துட்டு மூணு மாதத்துக்கு ஒரு டைமு.
ம்.
இப்போ அறுத்துட்டு விட்டோமா, அதுக்கப்புறம் லைட்டாக துளுத்து வரும்போது என்ன பண்ணணும், இவ்வளோ உயரம் துளுத்து வந்த பிறகு ஏர் மாடு வச்சு ஏர் ஓட்டணும்.
ம். ம். ம்.
ஏர் ஓட்டிட்டு தண்ணி விட்டுட்டு ஏர் ஓட்டுறோமா, சுத்தமாக களை இருக்கும்.
ம். ம்.
அப்புறம் செடிகிட்ட கொஞ்சம் களை இருக்கும். இந்த இப்படி ரவுண்ட் ரவுண்டாக களை இருக்கும்.
ம்.
அதை நம்ம அப்படியே க களையிட்டு வச்சு கொத்தி எடுத்து கிடச்சிட்டு
ம்.
உரம் போட்டு தண்ணி விடணும்.
ம்.
நோவு வந்ததுனாக்க இந்த இயற்கையான முறையில் கொஞ்சம் தயாரி பண்ணணும். உனக்கு தெரியும்ல, அந்த தழையெல்லாம் போட்டு அந்த தயிரெலாம் போட்டு அது போல் பண்ணி அப்படியே மருந்து அடிச்சோம்னாக்கா நோவு வராது.
ம். ம். ம்.
மூணு மாதத்துக்கு அப்புறம் இந்த அளவுக்கு வளர்ந்துடும்.
ம்.
அப்புறமா அப்படியே வியாபாரியை பார்த்து அறுக்க வேண்டியது தான்.
ம். ம். ஏன் மாமா இவ்வளோ தண்ணி ஊற்றிட்டே இருக்க?
ஜான்சி, இது வந்துட்டு கட்டு எப்படி இருந்தாலுமே சூடேறும். தண்ணி உள்ளேருந்து போட்டு எடுத்து வெளியே வச்சாலுமே சூடேறிடும். நாம் எந்த அளவு தண்ணி ஊற்றுறோமோ அந்த அளவு நல்லது. கட்டு தூக்கும்போது தண்ணி ஓய்ந்துக்கிட்டே இருக்கணும். ஓய்வுது பாரு, நிறையா கட்டு வெயிட் ஆயிடுச்சு.
அப்படி கொண்டு போய் போட்டால் தான் அங்கே கடைக்கு போகிற வரைக்குமே கட்டு நல்லா இருக்கணும். கருவேப்பிலை அப்போ தான் நல்லாயிருக்கும்.
மாமா மூணு நட அனுப்பிட்டோம், நம்மளுக்கு காசு கொடுத்துட்டாங்களா அவங்க?
ஜான்சி இரு வரேன். ஒரு ஃபஸ்ட்டு அனுப்பின நடைக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ இன்னும் ரெண்டு நடை அனுப்பியிருக்குது, அதுக்கு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ணா இதை இது பிடிச்சி அப்படியே உள்ளே தள்ளுண்ணா, இன்னும் கொஞ்சம் தள்ளு. ஆ சரியாயிடுச்சுண்ணா. ஜான்சி அவங்க எப்போ அனுப்புகிறாங்களோ அப்போ தான் நம்ம வாங்க முடியும். நம்ம என்ன பண்ணுறது, அனுப்பியிருக்கிறோம், தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க உங்கள்கிட்ட வாங்குறவங்களா? சரி, மூணு நாளாக எங்கள்கிட்ட வாங்குறதால உங்களுக்கு நஷ்டமாயிடுச்சா? சரி, அவங்கள்ட்ட காசு வாங்க முடியாதா? ஏண்ணா ஓ உங்களுக்கே நிறையா தரணுமா? சரிண்ணா, அவங்களுக்கு நான் அறக்கூடாதா? சரிண்ணா, சரி பார்த்துக்கலாம் வேணா. சரி வைங்க.
மாமா என்னாச்சு ஃபோனில் யாரு?
அந்த ஃபஸ்ட்டு வந்து வியாபாரி பார்த்தாருல ஒருத்தர், பாஞ்சு ரூபாய்க்கு கேட்டார், நம்ம கட்டுப்படி ஆகல வேணான்னு சொல்கிறேன்னு.
ஆமாம். ஆ.
இப்போ நம்மள்ட்ட வந்து மூணு நாள் அட்டாங்க பாரு, அவங்க வந்து அவர்கிட்ட வாங்குறவங்களாம்.
ஆமாம். ஆ.
அதனால் வந்துட்டு அவருக்கு நஷ்டமாயிடுச்சான், காசு வாங்க முடியாது, நீ எப்படி அறக்கலாம் அவங்களுக்கு அப்படின்றாங்க.
ஆ. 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 சரி, அப்போ நம்ம கொர கருவேப்பிலை எப்படி மாமா இருக்கிறது?
இந்த கொஞ்சம் கருப்பிலாம் வேறு வியாபாரி வரமாட்டாங்க. நான் கடையில் போய் கேட்டு வரேன், போட்டுக்கலாம். அங்கே வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களாக்கா வண்டியில் எடுத்துகிட்டு போய் ரோடு ரோடாக போட்டு விற்றுக்கிறேன். வாங்கி விற்கிறவங்களுக்கே அம்மா தைரியம் இருக்குதுனாக்கா வளர்க்குற நமக்கு அம்மா தைரியம் இருக்கும், பார்த்துக்கலாம் விடு.
மாமா எத்தனை கடையில் மாமா கேட்டாங்க?
அஞ்சு கடையில் கேட்டுக்கிறாங்க.
ஆ. விலை சொன்னாங்களா?
விலை கருவேப்பிலை எடுத்துருவாங்க,
ஆ.
இலையை பார்த்துட்டு சொல்கிறேன்னு.
அப்படியா? சரி மாமா, கட்டு வச்சு கட்டிட்டேன். இந்த கொரை கட்டு எப்படி மாமா வச்சு கட்டுவ?
அப்படியே இப்படி வச்சுக்கிட்டு
ஆ.
இது தூக்கி விட்டு முன்னாடி போட்டுட்டு போக வேண்டியதுதான்.
ஆ. மாமா செப்பல் எங்க?
கொல்லிலே பிச்சு ஈஸியில் சான்ஸு.
ஆ.
சரி போய் வரேன், நீ சீக்கிரமாக வீட்டுக்கு போ.
ஆ. ஆ.
இருபத்தி மூணு அஞ்சு பத்து ஞாபகம் வச்சு ஜான்சி எவ்வளோ சொல்கிறேன்னு.
ஆ சரி மாமா.
பதிமூணு
மாமா கடையில் எவ்வளோ மாமா விலை சொன்னாங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆ.
நம்ம தோட்டத்தில் இருபது ரூபாய்க்கு தானே அறுத்து விட்டோம்.
ஆமாம்.
அதனால சரி நமக்கு இருபத்தஞ்சு ரூபா லாபம் தான், ஓகே நான் எடுத்துகிட்டு வந்து போடுறேன் நாற்பத்தஞ்சு ரூபா ஓகேன்னு சொல்லிட்டேன்.
ம். ம். மாமா நானும் வரத்தா கட்டு தூக்க?
வேணாம் ஜான்சி, நான் நான் தூக்கிறேன்.
ஜான்சி,
ஓ மாமா.
அந்த எடை அந்த அருவாலாம் இருக்குது பார்த்தியா?
ஆ.
அதெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டே வந்துரு.
ஆ சரி மாமா, எடுத்துகிட்டு வந்துடுறேன். மாமா பார்த்து கவனமாக போ.
சரி ஜான்சி, எடுத்துருவா எல்லாத்தையும்.
ஆ மாமா, கடையில் வியாபாரிங்க ஏதாவது கேட்டாங்களாம்மா?
ஆ கேட்டாங்களா கேட்டாங்களா ஏன் எனக்கே ஃபோன் பண்ணியிருந்தாங்களே, நம்மள்ட்ட அறுத்துட்டு விட்டு போனாங்கல்ல, அவங்க தான் எங்கள் தான் கடைக்கு போடுறாங்களாம்.
ஆ ஆமாம். ஆ ஆ
நாங்கள் அறுபது ரூபாய்க்கு போடுறோம், நீ நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டிங்கனாக்கா எங்களுக்கு நஷ்டம் வராதான்னு கேட்டாங்க.
ஆ
அதுக்காக மூணு மாதம் அறுத்த தோட்டத்தை நானா அறுத்து கீவா போட முடியும்னு கேட்டேன்.
ஆ
அப்போ நீங்கள் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டாக்கா நாங்கள் வந்து முப்பது ரூபாய்க்கு போடுறோம், நீ எப்படி வியாபாரம் பண்ணுற பார்க்குறேன் அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ
நான் சொன்னேன், ஏன்னா வாங்கி போகிற நீயே முப்பது ரூபாய்க்கு போடும்போது தோட்டத்தில் விளைய வச்சு என்னால் முப்பது ரூபாய்க்கு போட முடியாதா, அதை விட கம்மியாக கூட போட்டுக்கிறேன், நீங்கள் உங்கள் வேலை பாருங்க அப்படின்னா.
ஆ ஆ ஆ மாமா, அப்போனா நம்மள்ட்ட இருபது ரூபாய்க்கு வாங்கி அவங்க அறுபது ரூபாய்க்கு போடுறாங்களா தோ கடையில்?
ஆமாம், அப்படி போடுறதால தான் நடுவில் இருக்கிறவங்க சாப்பிட்றதால தான் அங்கே கடையில் வாங்குறவங்களுக்கு பத்து ரூபாய்க்கு ஒரு கொத்து தராங்க.